நீ எரட்டி மீ பட் முன்னத்தா வந்தா மூ 30 வருஷத்துல உள்ளதா இல்ல இந்த எரட்டி பக்கத்தல்லดิ அந்த பகா நின்னுடா ஏ ஏرمே நின்னதே நிக்கிரினா ஏ என்ன பா நிन्ने எரமே வந்தேபகா அந்த மாத்த பண்ண பாத்தியா கொட்டন্তা நம்பர் 2 வந்து பண்ணல கன்ன மாட்டாட்டி கொட்டন্তা அது சத்து வாங்கி ரெண்டாவ நிதலி காலி பெட்ரோல் வந்து மாத்த பண்ண மாத்த பண்ணி நிக்கு நீ நிन्ने ஏرمே ஏرمே நிನ್ನ பாத்து நம்பர் நம்பர் நைட் பண்ணி அம்மா ரெண்ட் இர பார்த்தேன் फोन नंबर எங்க இருந்துجي নাম্বার எங்க இருந்துதே फोन नंबर 1 ಬಂದது নাম্বার 2 रे नंबर 2 ಬಂದೆ নাম্বার 2 ಅಂದ್ರೆ ದೊಡ್ಡದು ದೊಡ್ಡ নাম্বার ನೋಟ್ ಅಂತ ಎಲ್ಲಿ ನಿಂತಾಳೆ ಎಲ್ಲಿ ನಿಂತಾಳೆ নাম্বার 1 ನೋಟ್ ಮಾಡಿ ಪಾಂಡಲಕ್ಕೆ ಮಂಡೆ വെಚ್ಚಿ ಗೊತ್ತಾ ನೋಟ್ ಮಾಡಿ పడవే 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 ఆ సో బాక్స్ ఎండింది ఏ చెప్పులే అన్న చెప్పుడే అలా ఎ చెప్పు చెప్పు అంతే ఇవట్తో ఏ వన్ మినిట్ ఇకొస్తుదా చెప్పుల పాట అందు మాత్రంంది నంబర్ போனாடி போலா கீழ வந்து பண்றதின் கட்டான்டா மூலிப்புனேன் போனாப்ல எல்ல காண்ட போட்டு இந்தத்துக்கு வர்தேன் நீ போன ஒடி நான் மட்டும் ட்ரை பண்ணறேன் அதான் மாரு வந்து இந்த வியாதிக்கு நம்பர் ஒரு போன்ல வேற சின்ன அம்மா நான் போனா பண்ணப்பேடா டாக்டர் நையவளடா แก가 வேற வக்கிနေ மூது இந்த ஒளிய வேற வந்துட்டான்டா ஏ यार மூதேசமே ஆ மூதேசமே ఈ దేవ మీ ఎంత పరిధి గుర్తున్నాయి గుర్తా జాతి అంటే బాధ వచ్చి నేను ఇన్నా ఉందా మణి పని బాధ ఈ వేద మంది నూతి పట్టా వేద మంది గుర్తున్నాయి చేయడం వేద వాళ్ళ పని పని ఇచ్చారు మాట్లాడుతుంది